Sir வணக்கம் சார். சார், செந்தில்பாலாஜி அவர்கள் ராஜினாமா செய்ய போவதாக தகவல் வெளியாயிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அது எதிர்கட்சிகளுக்கு அது நல்ல செய்தி கிடையாது, அவ்வளோதான் நான் சொல்றேன்.
ஏன் நல்ல செய்தி இல்ல?
செந்தில்பாலாஜி போன்றவர்கள்லாம் ஆபத்தான ஆசாமிகள். தேர்தலை பொறுத்தவரையிலும் செந்தில்பாலாஜி நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆள் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார். மந்திரி பதவியில் இருக்கிறதுனால தான் சில கட்டுப்பாட்டுகளுக்குள்ளார அவர் கட்டுப்பட்டு இருக்க வேண்டியிருக்கு. சட்டத்தை மீறக்கூடாது, ஏதாவது பேச்சு பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு அவர் வாயை மூடிட்டு உட்காந்து அவரை சுதந்திரம் மந்திரி பதவியில் எடுத்துட்டீங்கன்னா பேயாட்டம் ஆடுவார், உங்களுக்கு தான் கெடு. அவர் பதவியில் கட்டுப்பா ச மந்திரி பதவிங்கிற சங்கிலி போட்டு கட்டி வச்சுக்கிறதுனால தான் அடங்கி இருக்கிறார், குதிரைக்கு கடுவாளை மாதிரி. Sekar Babu, K N Nehru, Ponmudi, E V Velu, Erode Muthusamy, Senthil Balaji, இவங்களையெல்லாம் நீங்கள் மந்திரி பதவி கொடுத்து வச்சுக்கிறதா உங்களுக்கு கே கே எஸ் எஸ் ஆர் இவங்களையெல்லாம் மந்திரி பதவி கொடுத்து வைக்கிறதா வச்சா தான் அவங்கள கட்டுப்படுத்த முடியும். இல்லாட்டி அவங்க தொண்டர்கள் சூறாவளியாக நிற்பாங்க. ஏன்னா K K S S R K முத்துசாமியில் ரொம்ப நெருக்க நெருங்கின பழக்கம். அவங்கெல்லாம் எப்படி ஆக்ட் பண்ணுவாங்க தெரியுமா? ஃபீல்டுக்கு போனால் அவங்கள பார்த்தீங்கன்னா வச்சிடலாம். அது மாதிரி ஒரு பெரிய ஆள் காணாமல் போனது எனக்கு வந்து திருநாவுக்கரசு ஒரு கட்சி மாதிரி மாதிரி காணா காணாமல் போயிட்டார். அறந்தாங்கி ஏரியாவெலாம் இப்போ திருநாவுக்கரசு வர்றாருன்னா சொந்த அண்ணன் தம்பியை கூட வர அந்த மாதிரி வரவேற்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லையும் திருநாவுக்கரசு ஃபோட்டோ இருக்கும். அது மாதிரி கே கே எஸ் எஸ் அவங்களெல்லாம் அசைக்க முடியாது. அது மாதிரி தான் செந்தில்பாலாஜி. நீங்கள் பதவின்ற அந்த பதவிங்கிற சங்கிலி இருக்கிறதுனால தான் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்காங்க. அதை சங்கிலி அவுத்து விட்டீங்கன்னா காட்டா கா காட்டு யானை மாதிரி பிச்சை உதறிட்டு போயிடுவாங்க. எதிர்கட்சிகளுக்கு அது பெரிய பெரிய ஆபத்து உண்டு. அதான் ஆப்பு. பத்திரிகைக்காரர்கள் வேணா போட்டுக்கலாம், செந்தில்பாலாஜி ஒளிந்தார் அப்படின்னு போட்டுக்கலாம். ஒளிஞ்சதுக்கு செந்தில்பாலாஜி இல்லை, அவரை ஏற்று நிற்கிற எதிர்கட்சிகள் தான். அதனால் அவங்களையெல்லாம் ஒரு இடத்துல வச்சுக்கணும். இப்போ நாங்கள் வா வாலிபால் ஆடும்போது சர்வீஸ் போட்டதில் சில பேர் இருக்கும். அவன் போட்டான்னா அப்படியே தண்டர் போல்ட்டுன்னுவாங்க, மின்னல் மாதிரி எடுக்க எடுக்கவே முடியாது, விரல்லாம் உடஞ்சிரும். ரப்பர் பால் தான் அது. அது எப்படி த தடுக்கிறோன்னு நீங்கள் விரல்லாம் உடஞ்சிரும், அந்த அளவுக்கு ஃபோர்ஸில் வரும். அந்த ஆள் ச அதாவது ரொட்டேஷனில் சர்வீஸ் மாறிக்கிட்டே வரும். அந்த சர்வீஸ் அந்த மாதிரி ஏ சர்வீஸ் போடுற ஆளுங்க ஒரு என்ன பண்ணுவானுங்கன்னா, அவன் சர்வீஸ் போட அந்த பாலை விட்டுருவாங்க. விட்டுட்டாக்கா பாயிண்ட் அவங்களுக்கு போயிடும், உடனே சர்வீஸ் மாறிடும். அவனை ஒரு பாலுக்கு மேலே போட விடாம த சமாளிக்கிறவன் தான் கேப்டனாக இருக்கவனுடைய புத்திசாலித்தனம். அவன் சர்வீஸ் கண்டி கண்டினியூஸாக போட்டு நீங்கள் தடுத்து கடுத்து ஆடினீங்கன்னா அவன் சர்வீஸ் கண்டினியூஸாக போட்டான்னு நீங்கள் தொலைச்சிங்க. ஆனால் மொதல் சர்வீஸில் நம்ம பாயிண்ட்டை விட்டு கொடுத்துட்டோம்னா அவன் அவன் சர்வீஸ் இது முடிஞ்சிடும், தப்பிச்சுக்குவோம். இதெல்லாம் கேம் ஸ்ட்ராட்டஜி.
அதே தான் தேர்தலில் செந்தில்பாலாஜி வந்து ஒரு பதவியில் இருக்கிறதுனால தான் அந்த பதவிக்கு என்னுடைய இது கண்ணியத்தை காப்பாற்றணும், அந்த சட்டத்தை காப்பாற்றணுங்கிறதுக்கு அவர் அடங்கி இருப்பார். அவரை சுதந்திரமாக விட்டீங்கன்னா அப்புறம் எதிர்கட்சிகளுக்கு அனுதாபம் தான்.
இல்ல, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்ததே வந்து அவர் பதவியில இருக்க மாட்டாரு அப்படின்ற நம்பிக்கையில தான். இவ்வளவு புகார்கள் இருக்கிறப்ப பதவிக்கு வந்து இருந்தா ஆதாரத்தை அழைச்சிருவாரு இல்ல அப்படின்ற வகையில நீதிமன்றம் பல தடவை கண்டனம் தெரிவிச்சிருச்சு.
கண்டனம் தெரிவிக்கிறது அர்த்தம் இல்லைங்க. அவங்க தானே ஜாமீன் கொடுத்தாங்க. அப்போ அவங்களுக்கு அப்போ அப்போ அந்த நம்ம அந்த நீதிமன்றத்துக்கு தெரியாதா?
அவங்க எந்த நம்பிக்கையில கொடுத்தாங்க? இது எந்த நம்பிக்கையில அவங்க கொடுத்தாங்க? அவர் மறுபடியும் அமைச்சர் ஆக மாட்டாரு அப்படின்ற நம்பிக்கையில கொடுத்தாங்க.
அது அந்த அவர் அமைச்சராக இருந்து தான் அமைச்சர் பதவியிலேருந்து அவரை நீக்கவே இல்லையே. கைது பண்ணும்போது கூட அவரை நீக்கல.
இப்போ என்ன சொல்றாங்க?
அவர் கண்டினியூஸாக பதவியில் இருந்துக்கிட்டு தாங்க இருக்காரு.
இல்ல இப்பயும் அமை உச்ச நீதிமன்றம் ஒண்ணும் சொல்லல, அமைச்சர் பதவியில இருக்கிறதுனா இருந்துக்குவாங்க, நாங்க ஜாமீனை ரத்து பண்ணிடுவோம், அவ்வளவுதான்.
பண்ணிடுங்க, பண்ணுங்க பண்ணுங்க, அதே எல்லாத்துக்கும் பண்ணுங்க. இப்போ கவர்னராக இருக்கார் ரவி, அவர் வந்து சட்டப்படி குற்றவாளி, கைது பண்ணுங்க. இதே சட்டம் அவருக்கு இதாகுங்க.
அவர் என்ன என்ன குற்றவாளி அவரு?
அது இந்த நீதிமன்ற தீர்ப்பை படிக்கலையா? இது கூட தெரியாம வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
சார், கவர்னர் மேலெல்லாம் டிரெக்டா கேஸ் எல்லாம் போட முடியாதுங்க சார்.
அதே அந்த சரி, அப்புறம் உங்ககிட்ட பேசி நான் என்ன பண்ணுறேன்?
சார் அரசியலமைப்பு படி சார்.
உங்ககிட்ட பேச்சு பிரயோஜனம் இல்லையா? இது அடிப்படையே தெரியாம வந்து உட்காந்துக்கிட்டு என்கிட்ட கேள்வி கேட்கு.
சார் போட முடியாதுங்க சார். அவர்கிட்ட போய் விசாரணை நடத்த முடியாது, அரெஸ்ட் பண்ண முடியாது.
சரி சார், சரி சார், சரி சார், உங்க இதுக்கு மேலே பேச்சை அசிங்கப்படுத்திக்காதீங்க, உங்களை அசிங்கப்படுத்திக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்றேன். உங்க
எந்த வழக்குல கவர்னர் குற்றவாளின்னு சொல்லுங்க, எங்க சொல்லியிருக்கு, எதுல சொல்லியிருக்கு சொல்லுங்க.
தயவு செய்து விட்டுருங்க சார். உங்களை உங்களை காப்பாற்றுறதுக்காக சொல்றேன், இந்த மாதிரி பேசாதீங்க, அசிங்கமாக போயிடும். சட்டம் அந்த நீதி கொடுத்ததே வந்து is acted against, he has violated the law அப்படின்னார். சட்ட விரோதமாக செயல்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஜட்ஜ்மெண்ட்.
ஓ, அதுக்கு பேரதான் நீங்க குற்றவாளின்னு சொன்னீங்களா?
ஆமா, அதைத்தான் ஆர் எஸ் பாரதி சொன்னார். அவர் கவர்னர் பதவி விட்டு விலகணும்னு வந்து சொன்ன போது கவர்னர் பதவி விட்டு விலகுனா he will be arrested. சட்ட விரோதமான செயல்களில் ஈடுபட்டாருங்கிறது தான் ஜட்ஜ்மெண்ட். தெரியுதா? பதவியை விட்டு விலகினார்னா திகாரா போடலாங்கிறது தெரிஞ்சுது. அதனால தான் அவர் பதவி விட்டு விலகாம அப்படியே உட்காந்துருக்கார். Is protected by because of his power, because of his position. அதான் ஆர் எஸ் பாரதி சொன்னார். அதனால தான் இன்னைக்கு உள்ள வந்து விலகலை, பதவி விலகலை. இவ்வளோ ஆச்சுங்க. இதை விட கேவலப்படுத்துறதுக்கு முடியாத ஒரு கவர்னர் அவ்வளோ கேவலத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு பதவியில் உட்காந்துட்டு இருக்காருன்னா என்ன பண்ணுறது? ஜெயிலுக்கு போகக்கூடாதுங்கிறது உட்காந்துருக்காரு. இந்த கேள்வியை வந்து தயவு செய்து நீங்கள் பார்த்து தீர்ப்பை படிங்க போய்.
அவர் வந்திருக்கிற தீர்ப்பே சட்டவிரோதமானது.
இல்ல, இதை வச்சு செந்தில் பாலாஜியினுடைய வழக்கை நியாயப்படுத்துறீங்களா
சரி, அப்படித்தான் இருக்கு. அது அது இது நியாயம்னாக்கா அது நியாயம் இல்லைன்னு நீங்க தான் சொல்லணும். நாங்க நியாயப்படுத்தலை. இப்ப நீ
சார்? அது வந்து கடமையை மீறினது சார். இது வந்து அவர் ஏமாத்திட்டாரு பணத்தை வாங்கிட்டு அப்படின்ற மாதிரி நிறைய புகார்கள் இருக்கு.
அந்த அந்த புகார் வேற, அது வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எடுக்குது.
நிறைய புகார் அதுதான் அதை விசாரிச்சிட்டு இருக்காங்க.
வருமான வரி விஷயத்துல தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எடுக்கணும்.
அந்த
உங்க உங்க பாக்கெட் பிக் பாக்கெட் எடுக்கிறது லா அண்ட் ஆர்டர், அது ஏன் என்போர்ஸ்மெண்ட்டுக்கு போகுது?
கோர்ட்டுல வழக்கு நடந்துட்டு இருக்குது
ஒரு ஒருத்தருக்கு வந்து நான் வந்து பணம் கொடுக்குறேன், அதை இது பண்றேங்கிறத ஏமாத்திட்டேன்னாக்கா அது வந்து லா லஞ்சம் வாங்கின குற்றச்சாட்டு, அதுக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு என்ன இருக்கு? வருமான வரி கட்டுல கணக்கு காட்டல, அதுதாங்க என்போர்ஸ்மெண்ட்.
சார். வருமான வரிக்கு வருமான வரித்துறை சார். இந்த மாதிரி குற்றச்சாட்டுக்கு அமலாக்கத்துறை தான்.
அப்போ வந்து அப்போ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டருடைய வேலையை சொல்லுங்க எனக்கு, என்னன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் இதுல மாதிரி கண்டுபிடிக்கிறது
அமலாக்கத்துறை அமலாக்கத்துறையினுடைய பத இது பவர் என்னங்கிறத சொல்லுங்க.
சார். வரி ஏய்ப்பு, வருமான வரி தொடர்பான பொருள் வருமான வரித்துறை.
சரி,
இது வந்து ஏமாத்துறது, மத்த இதுக்கெல்லாம் அமலாக்கத்துறை
அப்போ அதையும் அவங்க வருமான வரித்துறை பார்க்குமா? இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரை வந்து பிக் பாக்கெட் அடிச்சோன்னு பிடிக்கிறாங்க சொல்லுங்க. இல்லை வீட்டில் திருடு போச்சுன்னா இன்கம் டேக்ஸ் இது தெரியாது சார்.
சார். இது அமலாக்கத்துறை தான் சார் கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு.
இப்போ உங்கள் புது விளக்கத்தை நான் கேட்டுக்கிறேன். இப்போ உங்கள் இது இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் டிவியினுடைய புது விளக்கங்களை நான் கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே நான் என்ன சொல்றேன், இதுக்கு மேலே நான் என்ன
சரி, வெளியில இருந்தா ஆதாரத்தை அழிச்சிருவாருன்னு பயப்படுது, நியாயம் தானே நீதிமன்றம் பயப்படுது
அதில் நான் இல்லைன்னு சொல்ல, அதே தானே கவர்னர் இருக்கும், அதே தானே கவர்னர் இருக்கும்.
சார். எதிர் எதிர் துருவத்துல இருக்க வழக்கு சார்.
ஏன் என்னங்க மந்திரியா இருக்கிறவனே அழிச்சிருவான்னா கவர்னரா இருக்கும் அழிக்க மாட்டாரா?
இதுக்கு அதுக்கும் ஒத்தே போவாது சார்.
இப்போ புரியலையே. எம்ஜிஆர் டிவிக்கு இது கூட தெரியல, சொல்லுங்க. எம்ஜிஆர் டிவிக்கு இது கூட தெரியல, புரியல. ஒருவேளை எம்ஜிஆருக்கு அது மாதிரி தெரியாம இருந்தது அவர் காலத்துல. அதே அடிப்படையில் நீங்களும் டிவி அப்படிதான் இருக்குது. ஏன்னா அவர் தான் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் தபால் விலையை குறைப்பேன், கார்டு விலையை குறைப்பேன்.
இல்ல, நீதிமன்றம் சொல்றது நியாயமா இல்லையா? செந்தில் பாலாஜி வழக்குல மட்டும் பேசுங்க
யாரையுமே கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தப்பிக்க பார்க்க.
சார். அந்த வழக்கு வேறங்க சார்.
அந்த வழக்கு இந்த வழக்கு எல்லாம் எந்த வழக்கா இருந்தாலும் அந்த கொலையை சேர்த்தாதீங்க சார், இந்த கொலைக்கு சொல்லுங்க.
இல்ல, இது ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு ஒரு அவமானம் இல்லையா?
இல்லையே, இல்லையே, கிடையாது கிடையாது.
இல்லையா?
என்ன அவமானம், என்ன அவமானம்?
நீதிமன்றம் ஒருத்தர் மேல இவ்வளவு கண்டனம் தெரிவிக்குது, இதை தாண்டி ஒருத்தர் ராஜினாமா செய்ய போறாரு.
நீதிமன்றம் வந்து ஒரு ஆக்டட் அகேன்ஸ்ட் லா, குற்றவாளின்னு சொல்லிக்கிறது கவர்னரா அமித்ஷான்னு வச்சுக்கிட்டு இருக்காரு.
நீங்க பாத்தீங்களா டிஸ்ட்ராக்ட் பண்றீங்க பாத்தீங்களா?
முடியலன்னு சொல்லிட்டு போங்களேன், எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு போங்களேன், எம்ஜிஆர் மாதிரி முழிக்கிறீங்கன்னு சொல்லுங்களேன்.
டிஸ்ட்ராக்ட் பண்றீங்க. இல்ல சார், ஒரு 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 விஷயத்த கேக்குறேன், அதை தாண்டி வேற டாபிக் போறீங்க பாத்தீங்களா?
இதைத்தான் இதுதான் இருக்கு.
செந்தில் பாலாஜிக்கு பல முறை கண்டனம் தெரிவிச்சிருச்சு. இப்ப செந்தில் பாலாஜியே முன் வராரு.
ஒரு செந்தில் பாலாஜி சரி இருங்க.
அப்ப
அப்போ இப்போ வந்து ஏன்னா நீங்கள் ஒரு பயாஸ் தான் வந்து பேசிக்கிட்டு வர்றீங்க, அதனால உங்ககிட்ட பேசுறதுல அர்த்தம் இல்லை. உங்களுக்கு ஒரு ரெண்டாவது உங்களுக்கு அடிப்படை ஞானமே இல்லைன்னு தெரியுது. கவர்னர் தீர்ப்பையே படிக்காமல் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதுவே தெரியுது. அதுலேயே உங்க எம்ஜிஆர் டிவிக்கு அதை அதை தாங்க நான்
சார் கவர்னர் தீர்ப்பு வேற சார், அவர் கடமை தவறு விட்டார் வேற. இங்க வந்து
சரி. செந்தில் பாலாஜி ஒழிக, செந்தில் பாலாஜி ஒழிக, செந்தில் பாலாஜி ஒழிக, வேற என்ன வரணும்? அதை தான் வேற இந்தியாவில் பாகிஸ்தான் செந்தில் பாலாஜி ஒழிக, இதை ஏங்க அதோட சேர்த்துறீங்க? உங்களை பொறுத்தவரையிலும் செந்தில் பாலாஜி ஒழிக்கன்னு சொல்லணும், அவ்வளோதானே சொல்லிட்டு போறேன். என்னப்போ ஓ செந்தில் பாலாஜி ஒழிக்க சார், செந்தில்பாலாஜி ஒழிக்க, செந்தில்பாலாஜி ஒழிக்க, செந்தில்பாலாஜி ஒழிக்க, வாழ்க MGR TV வாழ்க.
சரி, செந்தில்பாலாஜி செஞ்சா நீ நியாயப்படுத்துறீங்க.
வேற என்னத்த சொல்றேன்? இதுக்கு அதோட கம்பேர் பண்ணாதீங்கன்றீங்களே, புரியலையே சார். அப்புறம் வாதம் என்னத்துக்கு?
இதோட ஒத்து போற வேற கேஸுக்கு சார், ஒத்து போற வேற ஏதாவது கேஸ கம்பேர் பண்ணுங்க சார்.
வாதம் என்னத்துக்கு சார்? வாதத்துக்கு வர்றீங்க, வாதத்துக்கு ஏன் வர்றீங்க? வாதம்னு வந்தாக்கா எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி தான் பேசுவோம்.
இதோட ஒத்து போற கேஸ்ல கம்பேர் பண்ணுங்க சார்.
அதை ஏத்துக்க முடியாது அப்படின்னாக்கா அப்புறம் என்னத்துக்கு வாதம்? நீங்க தே ஒத்து போற அதுவே உங்களுக்கு புரியலையே.
இதோட ஒத்து போற கேஸ்ல கம்பேர் பண்ணுங்க சார்.
எம்ஜிஆர் மாதிரியே இருக்கீங்களே, நான் என்ன பண்றேன்? எம்ஜிஆர் இப்போ பேருக்கு ஏற்ற டிவிக்கு ஏற்ற இதுதான் கரெக்டாக தான் இருக்கு. கவர்னர் பண்ணா அதை கவர்னரை ஏன் சார் இழுக்கிறீங்க? அவரு அந்த அந்த இவர் அவரை ஏன் சார் இழுக்கிறீங்க? செந்தில் பாலாஜியை மாத்திரம் பேசுங்க சார். வாதம் என்ன
கவர்னர் தான் சொல்றாரு, துணைவேந்தர்களை மிரட்டிட்டாங்க,
அது எப்படி எப்படி பார்த்தீங்களா நீங்க?
போலீஸை வச்சு மிரட்டாங்களாம்.
ஆ பார்த்தீங்களா நீங்க?
கவர்னருக்கு தகவல் போயிருக்குல்ல, கவர்னர் சொன்னதை பார்த்தேன்.
MGR TV தான் போய் அதை பண்ணிச்சா? கவர்னர் சொன்னா ஒத்துக்குவீங்க. அதே தான் செந்தில் பாலாஜி சொன்னா செய்யலன்னாரு, அதையும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
அவர் தான் இப்ப ராஜினாமா பண்ண போறாரு, அவரே தானே பண்ண போறாரு.
பண்ண அதை பண்ண போறாருன்னு அப்புறம் விட்டுருங்க, ஏன் பேசுறீங்க? அவ்வளோ உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுது. கவர்னர் பண்ணா ஓகே, கவர்னர் சொன்னா நம்பிடுவீங்க, எதுனாலும் எம்ஜிஆர் மாதிரி.
ம். இல்ல கவர்னருக்கே ரொம்ப டவுட்டா இருக்கான், இது என்ன மாதிரியான காலகட்டத்துல இருக்கும், எம்ம ஒருவேளை எமர்ஜென்சி.
என்ன அது அது கரெக்டு. ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ற கவர்னர்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் தான்
ம்.
ஃபைலெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு வருஷ கணக்காக உட்காந்துக்கிட்டு இருந்த ஒரு ஆள் வந்து கவர்னராக இருந்து எதுக்கு சம்பளம் வாங்கின நீ? குடியரசு தினத்துக்கு டீ கொடுக்கறதுக்கும் சுதந்திர தினத்துக்கு டீ கொடுக்கறதுக்குமா சம்பளம் வாங்கிட்டு? நீங்கள் கவர்னருடைய நிலைமை என்ன? தமிழரசி என்ன ஆனாங்க? தமிழிசை கவர்னர் உரை இல்லாமல் தெலுங்கானா கவர்மெண்ட்ல உள்ள வராத கவர்னர் உரையெல்லாம் கிடையாது போன்ட்டாங்க. சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் கொடியேற்றுற வேலையெல்லாம் கிடையாது போன்ட்டாங்க. ராஜ்பவனுக்கெல்லாம் வந்தால் உனக்கு செலவு பண்ண முடியாதுன்ட்டாங்க. பேசாமல் பாண்டிச்சேரியிலே உட்காந்துட்டு ஹைதராபாத்துக்கு போகல. இன்னைக்கு அதானே கவர்னரோட நிலைமை. இப்போ கடிச்சு கடிச்சா அடிச்சு தேரு கடிச்சா கொடுத்த தீர்ப்புல எல்லாமே அடி வாங்கிடுச்சு இல்லை, துண்டு துண்டதாக எடுத்துக்கிட்டாங்கல்ல. ஒரு ஒரு வைஸ் சான்சலர் உங்களை மதிக்கல, உனக்கு இருக்கிற பத்து வைஸ் சான்சலர் தான் வந்திருக்கு. இதில் தனியாக சனி போனோம் துணை தேடுங்கிற மாதிரி நீ தனியாக அவமானப்பட்டிருந்தா கூட பரவாயில்ல, குடியரசு துணைத் தலைவரையும் சேர்த்து அசிங்கப்படுத்தி அவரும் சேர்ந்து மானம் கட்டு போய் உட்காந்துட்டு. இதோட கேவலம் தான் உண்டா?
ம். ம்.
இதில் வந்து ஸ்டாலினுக்கு அவமானம்னு வந்து ரொம்ப வருத்தப்படுறீங்க. என்னைக்கு ஒன்றும் வருத்தப்படுவாங்க, ஸ்டாலினுக்கு அவமானத்தை தான்.
ம்.
இப்போ தேசத்து குடியரசு துணைத் தலைவருக்கு வர வந்த அசிங்கத்தை விடவா இந்த அசிங்கம் வந்து பெருசாக போயிடுச்சு.
இல்ல குடியரசு துணைத் தலைவர் சொல்றாரு, உச்சபட்ச அதிகாரம் பார்லிமெண்ட்டுக்கு தான் இருக்கு.
அது இல்லைன்னு சொல்லுங்க. தீர்ப்புன்னு வந்துட்டதுக்கு பிறகு அது அவங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி டூன்னு ஒரு நம்ம இது உத்தரவு கொடுத்துருக்கீங்க, ஒரு விதி கொடுத்துருக்கீங்க, வீட்டோ பவர்னு பேர். அந்த வீட்டோ பவரை நீங்கள் எடுக்கணும். ஐக்கிய நாடுகள் சபையில் தெரியுமா உங்களுக்கு? ஏறத்தாழ ஐநூறு நாடுகளுக்கு மேலே, ஒரு நானூறு நாடுகளோ என்னமோ உறுப்பினர்கள். அந்த நம்பர் தப்பா இருக்கலாம், நூறு நூற்றி ஐம்பது நாடுகள்.
மூணு நாடுகளுக்கு தான் வீட்டோ பவர் உண்டு. அமெரிக்கா, ரஷ்யா, ஃபார்மோசா. இன்னைக்கு அந்த ஃபார்மோசா இல்லை. இந்த ரெண்டு நாடுகளுக்கு தான் வீட்டோ பவர்னா என்ன தெரியுமா? அது அதில் இருக்கிற உறுப்பினர் நாடுகள் நூற்றி ஐம்பது நாடு சேர்ந்து நூற்றி நாற்பத்தொம்பது நாடு சேர்ந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வருது. அந்த தீர்மானம் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பிடிக்கலன்னு வச்சுங்க, இந்த தீர்மானத்தை நாங்கள் வீட்டோ பவர் பண்ணுகிறோம் அப்படின்ட்டாக்க அந்த தீர்மானம் வராது. இன்னைக்கு ஒன்று இருக்கு, அந்த வீட்டோ பவரை எடுக்கணுங்கிறாரு. இன்னைக்கு ரஷ்யா உளுந்து போச்சு. இன்னைக்கு முழுக்க முழுக்க அமெரிக்கா கை ஓங்கி. அமெரிக்கா நினைச்சா எந்த தீர்மானத்தையும் கொண்டு வர முடியாது. அதுதான் வீட்டோ பவர். அந்த வீட்டோ பவர் கொடுக்குற அதிகாரம் தான் ஒன் ஃபார்ட்டி டூ விதிகளுக்கு நீதிமன்றத்துக்கு கொடுத்துருக்கு. அதை அரசியல் சட்டத்தில் பிரிட்டிஷ்காரன் அரசியல் சட்டத்தை தாங்க அப்படியே நம்ம எடுத்துக்கிட்டோம். நாம ஒன்றும் புதுசாக ஒன்றும் மாற்றலை. பிரிட்டிஷ் என்ன அரசியல் சட்டம் வச்சிருந்ததோ அந்த அரசியல் சட்டத்தை அப்படியே எடுத்து ரீபிரிண்ட் பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணி நாம இப்போ உருவாக்குறதா நம்ம சொல்லிவிட்டோம். அதனாலதான் இது இவ்வளவு குழப்பங்களும் நடக்கிறதுக்கு காரணம் அதுதான். தேர்தல் முறையே மாத்தணுங்க. நம்ம எத்தனை தடவை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், நீங்களும் நிற்கிறீங்க எலெக்ஷன்ல, நானும் நிற்கிறேன். உங்களை விட எனக்கு பத்து ஓட்டு ஜாஸ்தி, நான் எம்எல்ஏ. என்னை விட பத்தே ஓட்டு குறைச்சல் நீங்கள் தோற்று போயிருக்கீங்க. உங்களுக்கு நூற்றி நாற்பது நாற்பது ஓட்டு விழுந்து, நூற்றி ஐம்பது ஓட்டு விழுந்து. இந்த பத்து ஓட்டு அந்த உங்க உங்களுக்கு ஓட்டு போட்ட அந்த நூற்றி நாற்பது பேருக்கு யார் ரெப்ரசன்டேட்டிவ்? அந்த ஓட்டுகள்லாம் என்னாச்சு? இது பிரிட்டிஷ் சிஸ்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய குறைபாடு. அதே அமெரிக்கன் சிஸ்டம் எப்படி தெரியுங்களா? நீங்கள் நூற்றி நாற்பது ஓட்டு வாங்கினீங்க, நான் நூற்றி ஐம்பது ஓட்டு, பத்து ஓட்டுக்கு ஒரு எம்எல்ஏ, நூற்றி நாற்பது பதினாலு எம்எல்ஏ உங்களுக்கு, எனக்கு பதினஞ்சு எம்எல்ஏ. ஸோ எனக்கு ஓட்டு போட்டவனுக்கும் பிரதிநிதி கிடைக்கிறான், உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும் பிரதிநிதி கிடைக்கிறான். அதை கொண்டு வரதுக்கு எந்த இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் யாருமே தயாரா இல்லை. இதை வச்சு நல்லா ஓட்டலாம். அதனால தான் இங்கே கட்சி மாறுறது, இது இது மாறுறதெல்லாம் ஏன் நடக்குது? இப்படி வந்துருச்சுன்னா பிரச்சனையே இல்லை. அதனால தானே அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து சில தீர்மானங்கள் கொண்டு வரும்போது எதிர்கட்சிகள் அதை தோக்கடிச்சிடுது. அங்கே சர்வாதிகாரம் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து பிரிட்டிஷார இதை வந்து அந்த அரசியல் சட்டத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அம்பேத்கர் உருவாக்குனார், இவங்க உருவாக்குனாருங்கிறதெல்லாம் உண்டு. அதை அப்படியே எடுத்து காப்பி பேஸ்ட் தான் பண்ணாங்க, எதையும் மாற்ற. அதனால தான் இவ்வளோ குள குளறுகள் குளறுபடிகள். என்னை பொறுத்தவரையிலும் நீதிமன்றத்தை பெருசாக மக்கள் மன்றம் பெருசானா மக்கள் மன்றம் தான் பெருசு. அதான் நீங்கள் கேட்க முடியாது. எப்படி கவர்னர் யாரோ ஒருவரால் நியமிக்கப்பட்டிருக்கிறார், நீதிபதிகள் அதே மாதிரி தான். நீதிபதிகளுக்காக சில விதிமுறைகள் இருக்கு. படிச்சிருக்கணும், பிஎல் லா பட்டம் வாங்கியிருக்கணும், இத்தனை வருஷம் வக்கீலாக இருந்திருக்கணும், இத்தனை அனுபவங்கள் இருந்த பிறகு தான் நீங்கள் ஜட்ஜாக வர முடியும். கவர்னருக்கு அது இல்லை. இப்போ கட்சி ஆஃபீஸில் வந்து காப்பி வாங்கி கொடுத்துக்கிட்டவங்க கூட கவர்னர் ஆகும்.
ம்.
கவர்னருக்குன்னு பேசிக்க என்ன ரூல் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். தமிழிசை என்னைக்கு பாஜகவில் சேர்ந்தாங்க, உடனே ஒரு கவர்னர் போஸ்ட் கொடுத்தாங்க. எப்படி வந்தாங்க? பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவங்க ஒரு டாக்டர், அவ்வளோதான். அரசியலில் என்னம்மா எவ்வளோ தூரத்துக்கு இருந்தாங்க? கட்சி தலைவருக்கு ஒரு குமரி அனந்தன் மகள்ங்கிறத தவிர அவங்களுக்கு என்ன பெரிய இது பேக்ரவுண்ட் போட்டாங்க. பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவங்கிறதுக்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அந்த அம்மாவை வெளியே அமிச்சாங்க. அந்த பெரும்பான்மை ஜாதியினுடைய பகையை உண்டாக்கி வேண்டியது கூட அதுக்காக தான் தெலுங்கானா கூட வந்து பாண்டிச்சேரி கொடுத்து சரி கவர்னர் மாளிகையிலே இருந்துக்கோன்னு வச்சு விட்டாங்க. அப்படித்தானே கவர்னர் போஸ்ட்டுக்கு வந்து எந்த விதிமுறையும் இல்லை. அதைத்தான் நான் கோர்ட்டில் சொல்கிறேன். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், கோ கோர்ட் என்ன சொல்லுச்சு? தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் தான் அதிகாரிகள், நீ இல்லை. கோர்ட்டும் அதுதான் சொல்லுது. மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி ஆட்சியை ஏற்றுக்கிட்டு நீ தனி நியமிக்கப்பட்ட நீ வந்து எந்த இதுவும் போட முடியாது, உனக்கு அதிகாரமே கிடையாது. அதையெல்லாம் காட்டி தான் போய் அங்கே கூப்பிட்டாரு. ஊட்டியில் வச்சா வெய்ய காலத்துக்கு வருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு அங்கே போனார். அது அவங்க ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கிற அந்த பல்கலைக்கழகத்தை சேர்ந்த அந்த பத்து இவங்க போவாங்க, மற்றவங்களாம் எப்படி போவாங்க? உனக்கு அதுக்கு அருகதையே இல்லையே. இந்த கவர்னர் இதை துணைவேந்தர் கூட்டத்தை நான் கூட கூட்டலாங்க, ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ நான் ஒரு அசோசியேஷன் வைக்கிறேன்னு வச்சுங்க, ஒரு ஒரு ச ஒரு டெக்னாலஜிக்கல் அசோசியேஷன். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ இருக்கிற ப படிப்பு முறைகள், கல்வி முறை சரியானதா? ஆர்டிஃபிஷியல் செயற்கை நுண்ணறிவு வந்த பிறகு இன்று இருக்கும் கல்வி முறை சரியானதா? ஒரு கருத்தரங்கு, துணைவேந்தர்கள் பங்கேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் எழுதுனா அவங்க வர போகிறாங்க, அவ்வளோதான். அதில் என்ன தப்பு? என்ன கேட்டால் இந்த the meeting அவங்க தடுத்திருக்க வேண்டியதில்லை, அரசாங்கம் தடுத்திருக்க வேண்டியது. ஆனால் அவங்களா போகலன்ற பயந்துக்கிட்டாங்க. யாருங்க அரசாங்கத்தை ஏற்றுட்டு போவா? துணைவேந்தர்களை நியமிக்கப்படுபவர்கள் தானே. இன்னைக்கு அது வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க, முதலமைச்சர் தான் துணைவேந்தர்களை நியமிப்பாருன்ற. அதுக்கப்புறம் துணைவேந்தர்கள் அவங்க வந்துடுறாங்க. அப்புறம் அவரை எப்படி மதிப்பாங்க? இப்போ தலைவனே இல்லையே, எப்படி உன் பேச்சா எப்படி கேட்கறது? இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு கவாஸ்கார் வந்து கிரிக்கெட்டு இப்போ பிளேயர்லாம் கூப்பிட்டு நான் சொல்கிற மாதிரி ஆடுன்னு சொன்னால் கேட்பாங்களா? இன்னைக்கு தோனி தான் கேப்டன், தோனி சொல்கிறது தான் கேட்பாங்க. அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும், கிரிக்கெட் சொன்னால் தான். கவாஸ்கார் பெரிய பிளேயர் தான், இன்னைக்கு அவருக்கு இல்லையே. டெண்டுல்கர் பெரிய பிளேயர் தான், இன்னைக்கு is not a captain. இன்னைக்கு சௌரவ் கங்குலி தான் கிரிக்கெட்டுக்கு இதனுடைய வாரியத்தினுடைய தலைவராக இருக்கார். அவர் சொல்கிறது தான் கேட்பாங்க. டெண்டுல்கர் தெரியுமா அப்படின்னா நடக்காது.
அது உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, உங்க டேர்ம் ஓவர். அதான் அதான் கவர்னர் அதை புரிஞ்சுக்கல, நம்ம கூப்பிட்டா வந்துருவாங்கன்னு நினச்சி தேவையில்லாமல் குடியரசு துணைத் தலைவரே அசிங்கப்படுத்திருக்காரு. அந்த ஆளு இவராட்டமே நியமிக்கப்பட்ட ஒரு ஆசை. நேற்று வரல அவர் யாருன்னு கூட தெரியாது, இல்லை இப்போ கூட நமக்கு அவர் யாருன்னு தெரியும். அவர் அவர் என்னத்துக்கு அந்த அசிங்கத்தை வந்து ஊட்டி பார்த்துட்டு போயிருக்காரு, அப்புறம் யானையெல்லாம் பார்த்துருக்காரு, அதனால ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காரு.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டது ரொம்ப நன்றி சார்.